அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன், அப்புறம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து மகாத்மா ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டுருக்கேன். நிஃப்ராஸுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன். சிஸ்டர்ஸ்லாம் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இன்ஷால்லா நல்லாயிடும், கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு துவா செய்கிறோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு நான் ஜஸாக்கல்லா ஹைரு. இப்போது நான் வீடியோ எடுக்கிறது பார்த்திங்கன்னா, மொதல் நாள் அட்மிட் பண்ணியிருந்தோம். அட்மிட் பண்ணிவிட்டு அன்னைக்கு சாயங்காலமாக எனக்கு ஜுரம். நாங்கள் ஹாஸ்பிட்டல் நிஃப்ராஸை தூக்கிட்டு போகும்போதே வந்து எனக்கு சரியான ஜுரம், ஜுரத்தோடையே தான் போனோம். போய் அட்மிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சாயங்காலமாக வீட்டுக்கு வந்து அன்றைக்கி நைட்டு வந்து வீட்டில் தூங்கிட்டு ஹாஸ்பிட்டலில் காமிச்சு மாத்திரைலாம் போட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு, அவங்களுக்கு நாங்கள் போகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போகலையா, நிஃப்ராஸ்க்கு மட்டும்தான் 2-3 ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதனால் வந்துட்டு போர்வை, நிஃப்ராஸுக்கு குளிர் சட்டை அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து மறுநாள் காலையில் கிளம்பி போயிட்டுருக்கோம். அப்புறம் நிஃப்ராஸுக்கு என்ன ஆச்சுன்னு கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. நிஃப்ராஸுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகிற வழியிலேயே கொள்ளுமேட்டில் நிப்பாட்டி நிஃப்ராஸுக்கு வந்து குளிர் சட்டை இங்கே கொஞ்சம் இருந்துச்சு ஆச்சி வீட்டில், குளிர் சட்டை அப்புறம் போர்வை எல்லாமே வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நிஃப்ராஸுக்கு பார்த்திங்கன்னா இந்த சீசன் ஒத்துக்கலையா என்னன்னே தெரியல. ஃபஸ்ட்டு வந்து வயிற்றால வாந்தியில் தான் ஸ்டார்ட் ஆகுச்சு. ஒரு 4 நாள் வயிற்றால வாந்தி இருந்துச்சு. அது ஒரு 2 டைம் போனதுக்கப்புறம் தான் வயிற்றால வாந்தி நின்றுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஃபீவர் அதிகமாகிடுச்சு. ஃபீவர் பார்த்திங்கன்னா விடவே இல்லை. ஃபஸ்ட்டு வயிற்றால வாந்திக்கு 2 டைம் போனோம். அதுக்கப்புறம் ஜுரத்துக்கு 2 டைம் போனோம். ஜுரத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு மருந்து மாத்திரை கொடுத்து கேட்கலையா. அதுக்கப்புறம் மறுநாள் 2 நாள் கழித்து போகும்போது ஒரு 5-6 நாளாகவே விடாமல் ஜுரம் இருக்கிறதுனால ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே 12 பாயிண்ட்டு 14 இருக்கணும் அப்படின்னு இருக்கணும். ஆனால் இவனுக்கு வந்து 6 பாயிண்ட்டு தான் இருந்துச்சு. அதனால் வந்து ஓபிக்கு போகணும், ஜுரம் வேறு விடாமல் அடிக்குது, அதனால் ஓபிக்கு இல்லைன்னா ஆமாம் ஓபிக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. தனவேல் மன்னார்குடியில் தனவேல் ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் வந்து எங்கள் நிஃப்ராஸுக்கு காமிச்சிட்டு இருந்தோம். அங்கேருந்து சரி ஓபிக்கு போவேணாம், மகாத்மா ஹாஸ்பிட்டலில் தானே பிறந்தான் அப்படிங்கிறதுனால மகாத்மாவுக்கு அங்கே போயிட்டோம். போயிட்டு திங்கக்கிழமை காலையில் போனோம். திங்கக்கிழமை போயிட்டு காமிச்சிட்டு அங்கே என்ன சொன்னாங்கன்னா, ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு இந்த ரிப்போர்ட்லாம் செல்லாது, நாங்கள் தனியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அட்மிஷன் போட்டு தான் பார்க்கணும், ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அட்மிஷன் போட்டு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ஒரே பயமாயிடுச்சு. ரொம்ப பயந்துட்டு கொஞ்சம் அழுவே வந்துருச்சு. அந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறம் அட்மிஷன்லாம் போட்டுட்டோம். சேர்த்ததுக்கப்புறம் பிள்ளைய தனியாக கூப்பிட்டு போயிட்டு ரத்த டெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மா கூட வச்சுட்டு எடுத்தால் கூட நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. அவனை தனியாக கூப்பிட்டு போயிட்டு குத்தி எடுக்கும் போது சரியான கற்று கத்துனான். அவன் அழுவும் போது எங்களால் தாங்கவே முடியல. எங்களுக்குமே அழுகிறத பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவங்க வந்து ரத்தம் எதனால் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டெஸ்ட்டுலாம் எடுத்தாங்க. வந்து வந்து டெஸ்ட் எடுத்து எடுத்து வந்து சென்னைக்கு தான் அனுப்பணும், வரத்துக்கு 2-3 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தங்கிட்டோம் நாங்கள், அங்கேயே அட்மிஷன் போட்டு தங்கிட்டோம். இதுக்கு இடையில எனக்கு வந்து நிறையா பப்புடு கேட்டு சரியான வெளியூர் ஆர்டர் வந்து அந்த நம்பர் வந்து வீட்லேயே தான் நான் வச்சுட்டு போயிட்டேன். அது வந்து அது ஒரு பக்கம் ஃபோன் வந்துட்டு இருக்குது. எங்கள் அம்மா வந்து சொல்கிறாங்க நிறையா ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குன்னு. இருக்கட்டும், நான் ஆன்லைன் ஆர்டர் எடுக்கலை அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்தா அப்படின்னு சொல்லிட்டேன். நம்ம ஊர்லேயே லால்பேட்டையிலே நிறையா பேர் ஆர்டர் கொடுத்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வேணும், செவ்வாய்க்கிழமை வேணும், எங்களுக்கு புதன்கிழமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர்லாம் எனக்கு போட்டு கொடுக்கவே முடியல. ஃபோன் அடித்து கோச்சிக்கிறாங்க. நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். நான் அதுக்கே சொல்கிறேன், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், தம்பி பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோன்ட்டு. சரி அப்போனா நாங்கள் பார்த்துக்குறோம், வேறு யார்கிட்டயாச்சும் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு வைக்கிறாங்க. சரி பரவாயில்ல வாங்கிக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால என்னால் போட்டு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறேன். புரிஞ்சிக்கவே இல்லை. சரிம்மா பாருங்கள், என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்காம சரின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிறாங்க. ஒரு மாதிரி பேசுனாங்க. சரி கோச்சிக்கிறாங்கன்னு தான் எனக்கே தோணுச்சு. கோச்சிக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு மாதிரி பேசுனாங்க. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, பேசுகிறதுலே புரியும்ல, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இருக்கட்டும், லால்பேட்டையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வந்து எனக்கு இங்கே வந்து இந்த சீசன் ஒத்துக்கலையா, இல்லை அந்த டெய்லி பப்புடு காலையிலே எழுந்திரிச்சு போடுறது ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல. ஜுரம், உடம்பு வலி அந்த மாதிரி இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல்லேருந்தும் இப்போ தான் வந்திருக்கோம். அதனால் ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். தொடர்ந்து ஏதாவது ஒன்று செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிடும். இது வந்து நான் அப்போலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். 4 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன் சின்னதாக. அது கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்போது வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதுக்கு முன்னாடி சால் தான், அப்போல்லாம் யூடியூப்லாம் நான் வச்சிடல, சால் தான் வியாபாரம் பண்ணேன். நல்லா வியாபாரம் ஓடிட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து 2 தம்பி கிடையாது, 3 தம்பி இருக்காங்க. பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் தெரியும், நான் ஆரம்பத்துலேருந்து என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் எனக்கு 3 தம்பி இருக்காங்க அப்படின்ட்டு. 3 தம்பியில் ஒரு தம்பி வந்து மௌத்தா போயிட்டான், இறந்துட்டான். அந்த தம்பி தான் வந்து எனக்கு சாலு, ட்ரெஸ்ஸு, நான் சாரீலாம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பேன், எடுத்துகிட்டு போயிட்டு விற்று கொடுப்பான்.
அந்த மாதிரி நல்லா அது ஒரு ஒரு டெவலப் ஆகி வீட்லேயே வந்து நல்லா விற்றுட்டு இருந்துச்சு. சேல் வீட்டில் வந்து வாங்குற அளவுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு. திடீர்னு என் தம்பிக்கு, சின்ன தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் போய் அதுக்கு ஹாஸ்பிட்டல் வீடுன்னு அலையிற மாதிரி இருந்துச்சு. அந்த பிஸ்னஸையே விட்டுட்டேன். அவனும் எங்களை விட்டுட்டு போய் சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இடையில இடையில அதுக்கப்புறம் மறுபடியும் ஆரம்பிப்பேன் இடையில. அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் எங்கள் அத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லை. மறுபடியும் நான் சால் சேல்ஸ் பண்ணும்போது எனக்கு உடம்பு சரியில்லை, மூக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இடையில விட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் துணி வியாபாரம் பண்ணும்போது அந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகலை, அப்படியே உக்காந்துருச்சு. அதனால தான் மறுபடியும் நம்ம பழைய பிஸ்னஸையே செய்யலாம். நம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சது இந்த பப்புடு போடுறது தான், அதையே செய்யலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். அதை ஆரம்பிச்சியுமே நான் எனக்கு உடம்பு வலி, இந்த கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கும். நான் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஓதி ஓதிக்கிட்டு அந்த மாதிரியே போட்டுகிட்டே தான் இருந்தேன். இப்போ இடையில எனக்கும் ஜுரம் வந்துருச்சு, நிஃப்ராஸ்க்கும் ஜுரம், எங்கள் வீட்லேயே எல்லாருக்கும் ஜுரமாக தான் இருக்குது. அதனால் பப்புடு போட முடியல. யாரும் கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். நான் என்னால் முடியும் போது நான் போட்டு தரேன். இந்த வீடியோவை வந்து அப்படியே நான் எடுத்துக்கிட்டே ஹாஸ்பிட்டல் போனதை தான் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுனால நான் எடுத்தேன். அந்த வீடியோவை ஹாஸ்பிட்டலில் இருந்துக்கிட்டு என்னால் போட முடியல. நான் அப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இது வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க அங்கே. அது வந்து சரி எங்கள் ஆச்சி போயிட்டு வாங்கிட்டு இருந்தாங்களா. மத்தியானம் வந்து சாம்பார், நான் போனதுலேருந்தே டெய்லியுமே சாம்பார் தான். ஒரு மாற்றி மாற்றி ஒரு ரசம், புளிக்குழம்பு இல்லை தயிர் சாப்பாடு அந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு பார்த்தா டெய்லி ஒரே சாப்பாடு தான். சாம்பார், வெள்ளை சோறு, சாம்பார், பருப்பு, தொட்டுக்கிறதுக்கு பருப்பு. அதை நாங்கள் வந்து வாங்கி ஒரு ஆள் சாப்பிடுவோம், 2 பேர் சாப்பிடுவோம். அப்புறம் கடையிலையும் வாங்கி சாப்பிடுவோம். இதே மாதிரி தான் 3 நாளுமே போயிட்டு இருந்துச்சு. காலையில் பார்த்திங்கன்னா பால், ப்ரெட்டு கொடுக்குறாங்க 7:30 மணிக்கு. மதியானத்துக்கு சாம்பார், சுடுசோறு, பருப்பு. நைட்டுக்கு பார்த்திங்கன்னா பொங்கல் கொடுக்குறாங்க. பொங்கல் கூடவே வந்து சாம்பார். டெய்லி நைட்டு பொங்கல் தான். நான் ஒரு நாள் நைட்டு மட்டும் பொங்கல் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. ஆனால் உப்பு இருக்காது. ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற சாப்பாட்லேயும் உப்பு இல்லை, வெளியில் கேண்டீனில் வாங்குகிற சாப்பாட்லேயும் உப்பு இல்லை. இந்த வியூ பார்த்திங்கன்னா மேலேருந்து நாங்கள் வந்து மகாத்மாவில் வந்து ஐ பிளாக்கில் தேர்ட் ஃப்ளோரில் இருந்தோம். 3வது மாடியில் இருந்தோம். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கு அந்த வியூ நல்லா இருந்துச்சா, அதனால் அதை அப்படியே உங்களுக்கு காமிக்கலாமேன்னு தான் எடுத்தேன். ஹாஸ்பிட்டலும் பரவாயில்ல, மகாத்மா வந்து சுத்தமாக நல்லா க்ளீனாக தான் இருந்துச்சு. அவ்வளோதான், நாங்கள் 3 நாள் இருந்தோம். அல்ஹம்துலில்லா எங்கள் நிஃப்ராஸ் நல்லா இருக்கான். ஆனால் ரத்தம் வந்து நாங்களே தான் வந்து சாப்பாட்டு மூலியமாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா எல்லாரும் எங்கள் நிஃப்ராஸ்க்காக துவா செய்யுங்க. அவன் கை கால் சலாமத்தோட, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையோட நல்லா நீண்ட ஹயாத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் துவா செய்யுங்க. உங்களுக்காக நானும் துவா செய்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க, இந்த எல்லாத்துக்குமே நானும் தொழுது துவா கேட்கும் போது எல்லாருக்காகவும் சேர்த்து தான் கேட்பேன். உங்களுடைய துவாவில் எங்களையும் என்னையும் என்னோடய குடும்பத்தை சார்ந்தவங்களுக்காகவும் நீங்களும் துவா செய்யுங்க. அவ்வளோதான். இது வந்து சாயங்காலமும் காலையிலையும் பால் கொடுத்தாங்களா, எதுக்க பெட்டில் உள்ள அக்கா வந்து நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்க வந்து எனக்கு வாங்க வெக்கமாக இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. எனக்கு வந்து பழகிடுச்சு. எப்படின்னா, நான் முன்னாடி ஜிப்மரில் என் தம்பியை வச்சுட்டு இருக்கும் போது போயிட்டு வாங்குவேன். அந்த பழக்கத்துலேயே போயிட்டு நான் வாங்கினேன். அவங்க வெக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போயிட்டு நான் துணைக்கி நின்றேன். இது வந்து மூணாவது நாள் நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிற அன்னைக்கு சாப்பாடு கொடுத்தாங்களா, என் தம்பியும் சாப்பாடு எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கான் வெளியிலேருந்து. எங்கள் ஆச்சி வந்து நான் இந்த சாப்பாடு தான் சாப்பிடுவேன்னு போயிட்டு ஓடி போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து ரசம் கொடுத்துருந்தாங்க. எங்கள் அந்த வண்டிக்குள்ளே ரசம் சாம்பார்லாம் எல்லா குழம்பும் வச்சுருக்காங்க. எங்களுக்கு தான் தெரியல இத்தனை ஆணம் வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு. சரி, மிஸ் பண்ணிட்டோம். அவ்வளோதான், டிஸ்சார்ஜ் கொடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நிஃப்ராஸ் நல்லா இருக்கான். எல்லாரும் துவா செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க. இந்த பில்டிங்கில் தான் நாங்கள் வந்து மேலே தேர்ட் ஃப்ளோரில் இருந்தோம். வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.